Hi friends, welcome back to our channel. So வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழசாக இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை நம்ம புதுசு போல் மாற்ற போகிறோம். ஸோ வீடியோக்காக நான் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். பொங்கல் வந்தாவே நம்ம வீட்டில் எல்லாம் க்ளீன் பண்ணுறது ஒரு வழக்கமாக இருக்கும். ஸோ அதில் நம்ம ஃப்ரிட்ஜை எப்படி பத்தே நிமிஷத்தில் ரொம்பவே சிம்பிளான பொருளை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான பேஸ்ட் ரெடி பண்ணி அதை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்த ஃப்ரிட்ஜை நம்ம எப்படி மாற்றிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப நாளாக நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், அந்த ரப்பர்லலாம் ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. நம்ம ஒரு சிம்பிளான பேஸ்ட்டை ரெடி பண்ணி அந்த பேஸ்ட் மூலிமா ஒரு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரே எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரே எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ ரொம்ப அழுக்காக இருக்குது ஃப்ரிட்ஜு, ரொம்ப பழசாக இருக்குது. நான் ஸோ இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது வாங்கி. ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ணியும் ரொம்ப நாள் ஆகுது. இதை நான் எப்படி இப்போ க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்கள். நம்ம இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு பேஸ்ட் தான். நம்ம இதுக்காக வந்து அதிகமான காசு செலவு பண்ண போகிறதில்ல. நம்ம வீட்டில் துணி துவைக்க யூஸ் பண்ணக்கூடிய டிட்டர்ஜென்ட் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதோடு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, வினிகர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வினிகர் சேர்த்தோடனே நல்லா உங்களுக்கு பொங்கி வரும் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு நிறையா. இப்போ இந்த பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறோம். இதை நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர் எடுத்து நீங்கள் லைட்டாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்க வேண்டியதில்லை. லைட்டாக தேய்ச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியுது ரொம்ப அழுக்காக இருக்குது ஃப்ரிட்ஜு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுடுங்க. நீங்கள் ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்க வேண்டியதெல்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ஒரு டூ மினிட்ஸ்லேயே நல்லா நீங்கள் இதெல்லாம் வந்து ஸ்க்ரப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம தேய்ச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஸோ பொங்கல் வந்தாவே நம்ம வீட்டில் எல்லா பொருட்களையும் க்ளீன் பண்ணணும். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஃபேன், இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் நம்ம லேப்டாப் எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். ஸோ அது நமக்கு ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சிம்பிளான டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரிட்ஜு எவ்வளோ அழுக்காக பழசு போல் இருந்தாலும் ஸோ இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா புதுசு போல் மாற்றிடலாம். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம ஸ்க்ரப் பண்ணிட்டோம். ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக அந்த டோரில் எல்லாம் எடுத்து, ஸோ ஃப்ரிட்ஜோட டோரில் வரக்கூடிய அந்த ரப்பர்லலாம் நிறைய அழுக்கு இருந்துச்சுனாலும் நமக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து கூலிங் ஆகாது. இதனாலேயே நமக்கு கரண்ட்டு பில்லும் அதிகமாகும். ஸோ இதை மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நம்ம கரண்ட்டு பில்லையும் சேவ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம அந்த டோரில் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணிட்டோம். நல்லா வந்து தேய்ச்சிட்டோம். நம்ம ரெடி பண்ண அந்த பேஸ்ட்டை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டோம். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த ரப்பரில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. அப்படின்றதுனால நம்ம தேவையில்லாத ஒரு பழைய டூத் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அந்த ரப்பரில் ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். ஸோ இந்த பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரப்பர் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரத்துலேயே ஃப்ரிட்ஜு கூலிங் ஆகாமல் கரண்ட்டு பில்லும் நமக்கு அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். ஸோ மந்த்லி ஒன் டைம் இல்லைனாலும் நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன் டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். ஃப்ரிட்ஜு புதுசு போல் மெயின்டைன் பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம கரண்ட் பில்லையும் சேவ் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம இதெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ இது நல்லா நம்ம ஃபுல்லாக தேய்க்கிட்டோம். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் நல்லா க்ளீன் ஆகி வருது. ஸோ இப்போ நம்ம நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தண்ணியில் வந்து டிப் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு துடைக்கும் போதே தெரியுது. நம்ம அந்த ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக நம்ம தேய்ச்சி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு துணியில் நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி துடைக்கிறோம். துடைக்கும் போதே தெரியுது பாருங்கள், நல்லா உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் நல்லா க்ளீன் ஆகிடுது. நீங்கள் ரொம்பவே வந்து கஷ்டப்பட வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரப்பரை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நார்மல் கிளாத்தை எடுத்து நார்மல் வாட்டரில் நீங்கள் டிப் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த ஃப்ரிட்ஜை நம்ம எப்படி புதுசு போல் மாற்றிட்டோம். எல்லா இடத்தையும் இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஸோ நம்ம அந்த எடுத்து வச்சிருந்த அந்த ட்ரேவெல்லாம் கூட இதே மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். நம்ம அந்த தேய்ச்ச உடனே அந்த அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த வினிகர், பேக்கிங் சோடாலாம் பார்த்திங்கன்னா நல்லா உடனே வந்து உங்களுக்கு அழுக்கை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ நார்மலாக நீங்கள் வெறும் வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணியோ இல்லை சாதா நம்ம சோப்பு சோப்பு வாட்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கூட இந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியாது. ரொம்ப இந்த மாதிரி புதுசு போல் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடாவும் வினிகரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து புதுசு போல் மாற்றிடும். பாருங்கள், உங்களுக்கே தெரியுது பாருங்கள், பார்க்கும்போதே அந்த ஃப்ரிட்ஜு நம்ம புதுசாக வாங்கும்போது எப்படி நல்லா வந்து ஒரு பிரகாசமாக நல்லாயிருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நீங்களே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்களும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே அந்த ரிசல்ட் தெரியும்.
ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அந்த ட்ரேவெல்லாம் கூட க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டோம். நீங்கள் அந்த அழுக்கு ரொம்ப இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். மற்ற இடத்துலலாம் நீங்கள் ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி நம்ம இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஜொலிக்குது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு காமிக்கிறோம் பாருங்கள். ஃப்ரிட்ஜ் நல்லா வந்து புதுசாகிடுச்சு.
ஸோ வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்த ஃப்ரிட்ஜை நம்ம எப்படி வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத. ஸோ இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த பொங்கலுக்கு ஃப்ரிட்ஜை நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி மற்ற பொருட்களெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கொடுத்தது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.